வாங்க, இன்றைக்கி மாங்காய் வத்த குழம்பு தான் வச்சு காட்ட போகிறேன். இதுக்கு தேவையான பொருள் பூண்டு, சின்ன வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை. சுடுதண்ணியில் மாங்காய் வத்தலை ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சு வச்சுக்கோங்க. அப்புறம் தேவையான புளியும் ஊற வச்சு வச்சுக்கோங்க. பாத்திரம் சூடானோடனே நல்லெண்ணெய் ஊற்றிக்குங்க. நல்லெண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிக்குங்க. இந்த மாங்காய் வத்தல் எங்கள் வீட்டு மரத்தில் காய்ச்ச மாங்காய் வத்தலுங்க. நாங்கள் எப்போயுமே மாங்காய் அதிகமாக காய்க்கிறப்ப வத்தல் போட்டு வச்சுக்குவோம். போன வருஷத்து மாங்காய் தான் இந்த வத்தல். எண்ணெய் நல்லா சூடானோன்னு வெந்தயம் சேர்த்துக்குங்க. ஜீரகம், கடுகு சேர்த்துக்குங்க. நல்லா பொரியட்டும். சின்ன வெங்காயம் சேர்த்துக்குங்க, பூண்டு சேர்த்துக்குங்க, கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. நல்லா வெங்காயம் கலர் மாறணுங்க. நல்லா கண்ணாடி பதம் வரணும். சின்ன வெங்காயம் எவ்வளோ சேர்க்குறீங்களோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அந்த வத்த குழம்பு. தக்காளி 3 தக்காளி எடுத்து வச்சுருந்தேன்ல, அதை அரைச்சி சேர்த்துக்குங்க. நல்லா தக்காளியோட பச்சை வாசனை வர வரைக்கும் நல்லா அதில் கொதிக்க விட்டுருங்க. நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க, ப்ளீஸ் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்ப முக்கியம். சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். இன்னும் நல்ல நல்ல குழம்பு வீடியோலாம் நான் போடுறேன் நான். பாருங்கள், நல்லா கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்குங்க. இது நான் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூளுங்க. உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்குங்க. அந்தளவுக்கு காரம் இருக்காது, அதனால் நான் ஒரு 4 ஸ்பூன் போட்டுக்கிறேன். மிளகாத்தூளும் நல்லா அந்த ஸ்மெல்லு போகிற வரைக்கும் நல்லா எண்ணெயில் வதக்கிக்குங்க. பாருங்கள், நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுட்டேன். இப்போ தக்காளி அரைச்சேன்ல, அந்த தண்ணியை வந்து சேர்த்துக்கிறேன் நான். நல்லா கலந்து விட்டுக்குங்க.
நல்லா ஒரு கொதி வரட்டும். இப்போ புளியை கரைச்சி ஊற்றிக்குங்க. தேவையான அளவு தண்ணி விட்டுக்குங்க. ரொம்ப தண்ணி விட்டுறாதீங்க. குழம்பு வந்து கொஞ்சம் கெட்டி பதமாக இருந்தால் தான் இது சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்ததுக்கப்புறம் மாங்காய் வத்தலை சேர்த்துக்குங்க. மாங்காய் வத்தலை ஊற வச்சதுக்கப்புறம் எடுத்து நல்ல தண்ணியில் ஒரு 4-5 டைம் வந்து நல்லா கழுவிக்குங்க. கழுவி சேர்த்துக்குங்க. குழம்பு நல்லா கொதிக்கட்டுங்க. இப்போ தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். உப்பு சேர்த்துக்குங்க. நல்லா கொதிக்கட்டும். மூடி போட்டு விட்ருங்க. தேங்காவை சேர்த்துக்குங்க. தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாதுங்க எந்த குழம்புமே. நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த நேரத்தில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. குழம்பு நல்லா கொதிக்குது. இந்த டைமில் நான் போடுறது வந்து வெல்லங்க. வெல்லத்தை தான் அப்படி தூள் பண்ணி போட்டிருக்கேன் நான். வெல்லம் சேர்த்துக்குங்க. அந்த இனிப்பு புளிப்பு இது சேர்கிறப்ப குழம்பு நல்லாயிருக்கும். வெல்லம் சேர்த்துக்குங்க. நல்லா நல்லெண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். நான் மேலேயும் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன், பாருங்கள், வீடியோவில் காமிச்சிருப்பேன். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். பாருங்கள், குழம்பு எப்படி வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ் ஃப்ரெண்ட். Bye friend.